வணக்கம், welcome back to the channel. So நம்ம வச்சுருந்தோம் இல்லையா கிழங்குகள், அதெல்லாம் வந்துட்டு மழை தண்ணி பட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் வச்சிட்ருக்கு. ஸோ அப்பப்போ எல்லாமே ஒட்டுக்கா மாற்றி வைக்க முடியாதனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு. ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா கொடி உருளைன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து இப்போ தான் கொஞ்சம் அப்படியே இதாகி வருது. இது இருக்கட்டும். இது பார்த்துட்டிங்கன்னா ஏதோ இஞ்சி வெரைட்டி மாதிரி தெரியுது. ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருச்சு, நல்லா வேர் போட்டுருச்சு. வாவ். ஸோ மேலே வந்து ஒரு சின்ன இதுதான் வச்சுருக்கு, ஆனால் நல்லா கீழே வேர் போட்டுருச்சு. ஸோ இதை வந்து இப்போ மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு மாற்றி வைக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து பாட்டிங் மிக்ஸ் வந்து மண் அதிகம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா தண்ணி அதிகம் நிற்காத மாதிரியான இடமா இருக்கணும். ஸோ நான் வந்து வெறும் மண்ணில் தான் வைக்க போகிறேன் அதை. ஸோ இந்த பேக்கில் பார்த்துட்டிங்கன்னா மண் தான் அதிகம் இருக்குது. அதில் வந்துட்டு கோழி அவரையோட விதை ஒன்று ஊனி வச்சுருந்தேன். ஸோ அது வந்து முளைச்சி வந்துருச்சு. மண் வந்து கொஞ்சம் பொல பொலன்னு லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கணும் எப்போவுமே இந்த கிழங்கு வகைகளை பொறுத்தளவில். அதாவது நம்ம மண் கையில் மண்ணில் வந்து கை விடுறோம்னு வைங்களேன், ஃப்ரீயாக வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் பெரிய குழியாகவே எடுத்துக்கலாம். இதுக்கு பேகு பார்த்துட்டிங்கன்னா 12க்கு 15 பேகு சைஸு. ஸோ இதுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் 15க்கு 15 அப்படியெல்லாம் இருந்தால் கூட ஓகே தான். இது வந்து வேர் வந்து வளர்ந்தனால அதை டேமேஜ் ஆகாமல் உள்ளே வைக்கணும். பக்கத்துலேயே ஒரு குட்டி கிழங்குமே வந்துட்டு துளிர் வச்சு வருது. இது வந்து பேல் க்ரீன் இது டர்மரிக்கா இல்லை ஜிஞ்சர் அப்படின்னு தெரியல. பேல் க்ரீன் டர்மரிக் தான். இது வந்து பேல் க்ரீன், அது ஒரு மாதிரியான கொஞ்சம் மஞ்சள் கலந்த மாதிரியான ஒரு பச்சை வரும் இல்லையா? ஸோ அது லைட் க்ரீன் மாதிரி, கொஞ்சம் வெளிரி போன கலர் மாதிரி. ஸோ அதுதான் இது. ஸோ இது இப்படியே வளரட்டும். அப்பப்போ நமக்கு வந்து இதாகும்போது ஒவ்வொரு இதாக வந்து துளிர் வைக்கும்போது கொஞ்சம் பெருசு பெருசாக அந்த மாதிரி வரும்போது இதை வந்து மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்குது.
ஸோ இந்த கிழங்கெல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்து பதியம் வச்சுட்டே தான் இருக்குது. அதுக்கான சீசன் சரியாக செட் ஆகாதனால இன்னும் ஸ்ப்ரவுட் ஆகாமல் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்ப்ரவுட் ஆகிருக்கு. இது வந்து கருமஞ்சள் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரவுட் ஆகுது. அப்பப்போ வந்து பாட்டிங் மிக்ஸை வந்து மாற்றி அது வளர வளர அதுக்கான பாட்டிங் மிக்ஸ் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் மஞ்சள் கிழங்குகள்லாம் வைக்கணும் அப்படின்னா இந்த சீசனில் வந்துட்டு இதுக்கான விதைக்கிழங்குகள் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதை வாங்கி நீங்கள் வந்து பதியம் போட்டாலுமே நமக்கு வந்து அந்த தை பட்டத்தில் அறுவடை அப்படிங்கிறத எடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.